sunlife தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 17/5/2024 வெள்ளிக்கிழமை, வைகாசி மாதம் 4ஆம் நாள், நவமி திதி காலை 8:49 வரை. அதன் பிறகு தசமி திதி. பூரம் நட்சத்திரம் இன்று இரவு 9:18 வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் ஆகிய செவ்வாயின் நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் அனைவருக்குமே தாராபலமுள்ள எதையும் செய்வதற்கு உகந்த நல்லதொரு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய சொந்த வாழ்க்கை, வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற அமைப்புகளில் ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய எந்த ஒரு புதிய விஷயத்தையும் அறிமுகப்படுத்தி அல்லது ஒரு முடிவினை செயல்படுத்தி அதன் மூலமான வெற்றிகள், பணவரவுகளை அடையக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். அடுத்து 12 ராசிக்காரர்களுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். லாபம் கிடைக்கக்கூடிய நாள் மேஷராசிக்காரங்க எல்லாருக்குமே இன்றைக்கு. 11ஆம் இடத்துல சனி இருக்கிறார். ஒரு 30 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே இருக்கக்கூடிய நல்ல கிரக அமைப்பு இருக்குது. ஒரு நடுத்தர வயசுல இருக்கக்கூடியவர்கள், ஒரு 10 வயசுல இருந்தே விவரம் தெரிஞ்ச நாள்ல இருந்தே கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. எனக்கு என்னைக்குமே விடிவு காலம்னே தெரியவே இல்லை. எல்லாரும் நான் பார்க்க இருக்கிறவங்க, என் கூட படித்தவங்க, என் கூட பழகினவங்க, ஒரு நிலையில் என்னுடைய வயதுக்காரர்கள் எல்லாருமே நல்லா இருக்க, நான் மட்டுமே இந்த மாதிரி கஷ்டத்திலேயே இருக்கிறேன்ற மாதிரியான அமைப்பில் இருக்கக்கூடிய ஆண் பெண் இருபாலருக்குமே இன்றைக்கு மேஷராசிக்காரர்களுக்கு நிறைவான பலன்கள் நடக்கக்கூடிய இந்த ஒரு வருஷத்தை அப்படியே உபயோகப்படுத்திக்கங்க. இந்த ஏப்ரல்ல இருந்து அடுத்த ஏப்ரல்னு வச்சுக்கலாம். இப்போ மே மாதம் ஆயிடுச்சு. போன ஒரு 15 நாள்ல இருந்தே நல்ல காலம் முழுமையாகவே ஆரம்பிச்சிருக்கு. அடுத்த ஒரு வருஷம் வரைக்குமே எல்லாத்துலேயும் ஒரு படிப்படியாக உயர்வுகளை வரக்கூடிய ஒரு நல்ல அமைப்புகள் இப்போது உண்டு. சோம்பலா இல்லாம மனக்கட்டுப்பாட்டோடு இருக்கக்கூடிய அமைப்பு. மனிதருடைய வாழ்க்கையில கட்டுப்பாடு ரொம்ப அவசியம் இல்லையா? ஒரு பழக்க வழக்கங்கள் கூட நமக்கு இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த பழக்க வழக்கம் நமக்குள்ள கட்டுப்பட்டு இருக்கணுமே தவிர நம்ம அந்த பழக்கத்துக்கு கட்டுப்பட்டு போயிடக்கூடாது என்பதை மனம் உணரக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள் அமைந்திருக்கிறது. 11ஆம் இடத்துல லாபச்சனை இருப்பதும் மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமாக இப்போது மேஷராசிக்கு இருப்பதும் வெற்றிகளை கொடுக்கக்கூடிய அத்தனை அமைப்புகளும் உங்களுக்கு வரும் என்பதை காட்டுகிறது. எதில் வெற்றி பெற வேண்டும் என்பதை தீர்மானிக்க வேண்டியது இந்த இடத்துல மேஷராசிக்காரர்களாகிய நீங்க தான். ஆகவே எல்லா நிலைகளிலும் அவரவருடைய வயதிற்கேற்றார் போல ஆண் பெண் இருவருக்குமே குடும்பம் மற்றும் வேலை மற்றும் அனைத்து அமைப்புகளிலும் நல்லவைகள் மட்டுமே நடக்கக்கூடிய யோக நாளுங்க மேஷராசிக்காரங்க எல்லாருக்குமே இன்றைக்கு. ரிஷபராசிக்காரங்களுக்கு இப்போ 10ல் சனி இருக்கு. இந்த 10ஆம் இடத்துல சனி இருக்கிறது தொழில் நிலைமைகளில் ஒரு அமைப்புகளை அடையாளம் காட்டப்படக்கூடிய அமைப்பு. எந்த இடத்துல வேலை பார்க்கலாம், எந்த இடத்துல தொழில் ஆரம்பிக்கலாம், இந்த ஊரில் தொழில் ஆரம்பிக்கலாமா, அந்த ஊரில் தொழில் ஆரம்பிக்கலாமா, மாநிலம் விட்டு மாநிலம், மாவட்டம் விட்டு மாவட்டம் போகலாமா என்பது போன்ற இப்போது செய்து கொண்டிருக்கக்கூடிய தொழிலுக்கு என்னென்ன முன்னேற்றமான புதிய உத்திகள், புதிய ஐடியாக்கள் வரக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமையும். சில நேரங்களில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மனைவி சொல்லே மந்திரம்னு சொல்கிறாங்களே, அந்த மாதிரி மந்திரியாகக்கூடிய தயவு இன்றைக்கு ரிஷபராசிக்காரருடைய பெண்கள் அனைவருக்குமே உண்டு. ஆகவே எல்லா நிலைகளிலையும் கணவர்களுக்கு இன்றைக்கு மனைவிகள் சொல்லக்கூடிய ஒரு ஐடியாக்களின் மூலமாக தொழில் முன்னேற்றம் நல்ல விதமாக வரக்கூடிய நல்ல நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்கு. வேலை செய்யறதுல கொஞ்சம் சுணக்கம் இருந்தவர்கள், சம்பளம் இல்லாமல் இருக்குது, அல்லது ஒரு டார்கெட் மாதிரியான வேலையில் போய் மாட்டிக்கிட்டேன், எனக்கு இந்த வேலையே பிடிக்காது, ஆனால் என்னமோ வேலை ஒன்றும் கிடைக்காததுக்கு ஆளே இல்லாத ஊருக்கு இழுப்பை பூ சர்க்கரை என்பதை போல இந்த வேலையாவது இருக்கட்டுமேன்றதுக்காக இருந்துகிட்டு இருக்கிறேன், ஆனால் தக்க நேரம் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன் எப்போ வேலை மாறணும்னு. அவங்களுக்கெல்லாம் இப்போ வந்து தகுந்த நேரம் இன்றிலிருந்து ஒரு 3 வார காலத்திற்குள்ள வேலை மாற்றத்தை செய்தால் இதன் மூலமாக நன்றாக இருக்கும் என்பது போன்ற அனைத்தும் நல்லபடியாக வேலை, தொழில், வியாபாரம் போன்ற அமைப்புகள் செழிப்பாக இருக்கக்கூடிய நல்ல நாளாகவே எல்லா விதமான ரிஷபராசிக்காரர்களுக்கும் அமைந்திருக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு தெய்வ திருப்பணிகள் கிடைக்கக்கூடிய யோக நாள் இன்றைக்கு. ஒரு கோவில் விஷயமா இன்றைக்கு மனசு கொஞ்சம் சாந்தியாக இருக்கும். குறிப்பாக குலதெய்வத்தை போய் தரிசிச்சுட்டு வர முடியும். குலதெய்வம் யாரு என்னன்றது தெரியாம அந்த தேடல்களில் இருக்கிறவங்களுக்கு கூட அந்த தெய்வமே முன் வந்து இன்றைக்கு கனவுலையோ அல்லது வேறு யாரோடைய உருவத்திலேயோ உங்களுக்கு வந்து நான் இந்த இடத்துல இருக்கிறேன், நான் தான் இன்னாரு, என்ன நீ இன்னும் கும்பிடுறதுக்கு மறந்துட்டேன், இந்த மாதிரியான சில அறிகுறிகளை செய்யக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. புனிதர்களுடைய தரிசனம் கிடைக்கும். கொஞ்சம் பேருக்கு பார்த்தீங்கன்னா குரு மாதிரியான ஆட்களுடைய அறிமுகங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. ஒரு ஆன்மீக வழிகாட்டுதல் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, அதாவது என்னதான் இருந்தாலும் தவம், தியானம், குண்டலினி சக்தி போன்ற யோகா அமைப்புகளின் மீது இன்றைக்கு ஈடுபாடுகள் வரும். அதை நான் தனியாக செய்கிறதை விட ஏற்கனவே அவைகளில் ஒரு தேர்ந்த ஒருவருடைய வழிகாட்டுதல்களுக்கு இருந்தால் நல்லதாச்சே, ஒரு குருவின் தயவு இருந்தால் நல்லவைகள் நடக்குமே என்பது போன்ற குருவின் தேடல்களில் இருக்கக்கூடியவர்கள், அறிவு தேடல்களில் இருக்கக்கூடியவர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு ஆன்மீக குருக்கள் அமையக்கூடிய தன்மை எல்லாம் நல்லதாக நடைபெறுகிறது என்கின்ற ஒரு நிச்சலமான ஒரு நல்ல தெளிவான மனநிலைமை இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு திருப்பதிக்கு போகிறது அல்லது ஒரு புனித தலத்திற்கு போகிறது, புனித யாத்திரை சொல்வது, கையிலை, காசி, கயா போன்ற இடங்களுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஆன்மீக அமைப்புகள் மேலோங்கி இருக்கக்கூடிய நல்ல நாள் மிதுனராசிக்காரங்க எல்லாருக்குமே இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு படிப்படியாக சோதனைகள் தீர்ந்து கொண்டே வருகிறது என்பதுதான் உண்மை. 90% பிரச்சனையிலிருந்து அப்படியே கிட்டத்தட்ட வந்துட்டீங்க. பூச நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் என்ன நடக்கும் ஏது நடக்கும் எப்படி வெளியே வரலான்றதெல்லாம் தெரிஞ்சிருச்சு. முன்ன மாதிரி இருந்த பய உணர்வுகள்லாம் இப்போ கிடையாது, கலக்க உணர்வுகள்லாம் கிடையாது. ஒரு முட்டுச்சந்தில் போய் நின்று 11 பேர்கிட்ட போய் மாட்டிக்கிட்டு இருந்த மாதிரி ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி இருந்தீங்களே, அதெல்லாம் இப்போ இல்லை. கொஞ்சம் கொஞ்சம் நல்லா தான் வந்துட்டீங்க. இனிமேல் எல்லாவற்றிலும் நன்றாக வந்து விடுவோம் என்கின்ற ஒரு மன தைரியம் வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் இன்னும் லேசாக இடிக்குது, முன்னாடி போனால் இடிக்குது, பின்னாடி போனால் உதைக்குதுன்ற கதை இருக்குது. சைட்லேயும் போக முடியாது, முன்னாடி தான் போக முடியும், பின்னாடி தான் போக முடியும், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே ஒரு மாதிரியான அப்படியே மனம் சுழல்கின்ற அமைப்புகள் இப்போது இருக்கு இல்லையா? அவைகள் கூட இன்னும் ஒரு 2-3 மாசத்துல நல்ல விதமாக விலகி விடுகின்ற நல்ல நாளாகவே இந்த நாள் அமையும். அஷ்டமச்சனி என்பது இவ்வளவு பெரிய பாடாகப்படுத்துமா? ஜோசியத்தையே நம்பாத என்னையே ஜோசியத்தை நம்ப வச்சிருச்சே, ஜோசியக்காரங்களையா பார்க்க வச்சிருச்சே, Raasi Palan பார்க்க வச்சிருச்சே, பேப்பரை பிரித்தாலே எங்கே Raasi Palan இருக்குது, டிவியை போட்டாலே யார் Raasi Palan சொல்கிறாங்க, இது மாதிரியான விஷயங்களை பார்க்க வச்சிருச்சேங்கிற மாதிரியான அமைப்புகள் இப்போது கடகராசிக்காரர்களுக்கு உண்டு.
ஆயினும் கடகராசிக்காரர்கள் நேர்மையானவர்கள். மற்றவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதை மனமாற உணர்த்தக்கூடிய வாழ்த்தக்கூடியவர்கள் அனைவருக்குமே இந்த கஷ்டங்கள் எல்லாம் இன்னும் ஒரு 6 மாசத்துல விலகி விடுவதற்கான அடிப்படை அமைப்புகள் உருவாகக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு கணவன் மனைவி உறவு இணக்கமாக இருக்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. மனைவியை பற்றிய ஒரு கலக்கம் தீரக்கூடிய அமைப்புகள். மனைவி இந்த மாதிரிலாம் நம்மளை நினைக்கிறாரே, இது மாதிரியான ஒரு விஷயங்கள் மனைவிக்கு இருக்குதே, அல்லது மனைவிக்கு உடம்பு நல்லா இல்லையே, மனைவிக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கலையே, மனைவிக்கு வேலை அமைப்புகள் மன அழுத்தமாக இருக்குதே, வீட்லேயும் வேலை செய்கிறாரு வெளியிலையும் வேலை செய்கிறாரு என்பது மாதிரியான மனைவியின் நிலை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருக்கின்ற சிம்மராசிக்கார ஆண்கள் அனைவருக்குமே மனைவியின் மூலமான நல்லவைகள் நடக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. 7ஆம் இடத்துல பொதுவாகவே சனி இருந்தாலே இந்த கணவன் மனைவிக்குள்ள இணக்கமற்ற சூழல்களை கொண்டு வந்துருவார். அதுவும் இளம் வயது தம்பதிகளுக்கு கடுமையான ஈகோ வந்துடும். நீ பெரியாளா நான் பெரியாளா, நீ வாங்குற சம்பளத்தை தான் நானும் வாங்குறேன் அப்படின்ட்டு பெண்ணு நினைக்க, என்ன இருந்தாலும் ஆணாதிக்க சமூகத்தில் வந்து என்ன இருந்தாலும் இவங்க வந்து அடுப்பு ஊதுறதுக்கும் சமையல் பண்றதுக்கும் தானே வந்தாங்கன்ட்டு பெண்ணு நினைக்க ஒரு மாதிரியான ஈகோ போன்றவைகள் இந்த சமூக கலாச்சாரத்திற்கு மாற்றாக நடக்கக்கூடிய தன்மைகள் இப்போது சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. அவைகள் அனைத்தும் அப்படியே படிப்படியாக விலகக்கூடிய, தம்பதிகளிடையே இணக்க உணர்வுகள் வரக்கூடிய, ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்காமல் இருந்தால்தான் நம்ம ரெண்டு பேருமே சமம், ரெண்டு பேர்ல ஏற்றத்தாழ்வே கிடையாது, நானும் நல்லா இருந்தா நீயும் நல்லா இருந்தா தான் நம்முடைய குடும்பம் நன்றாக இருக்கும், நம்முடைய குழந்தைகள் நன்றாக இருக்கும் என்பதை சிம்மராசிக்கார ஒட்டுமொத்த குடும்பத்தினரும் கணவன் மனைவியினர் இருவருமே உணரக்கூடிய நல்ல நாளாக, சமரசம் ஏற்படக்கூடிய, தீர்வுகள் ஏற்படக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது இன்று. கன்னிராசிக்காரர்களுக்கு அனைத்தும் கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டமான நல்ல நாள் இன்றைக்கு. தூரதேசம் போகக்கூடியதன் மூலமாக இன்றைக்கு நல்லதுகள் நடக்கும். ஒரு நிலையில் பார்த்தீங்கன்னா ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், ஏற்கனவே கடன் வாங்கி அந்த கடனை கட்ட முடியாமல் இருக்கிறவங்க எல்லாருக்குமே இப்பொழுது அதிக வருமானம் வந்து கடனை முழுவதுமாக அடைக்கக்கூடிய அளவிற்கு இந்த வருடம் வருகின்ற தை மாதத்திற்குள்ளேயே அத்தனையும் அடைத்து விடக்கூடிய அளவிற்கு வருமானம் வரக்கூடிய நல்ல நாள். வெளிமாநிலம் வெளிநாடு மூலமாக பணம் வரக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமையும். இதை ஆரம்ப நாளாக வைத்துக் கொள்ளலாம். இன்னும் ஒரு 4 வார காலத்திற்குள் அத்தனையும் அப்படியே படிப்படியாக நடைபெறக்கூடிய ஒரு இனிய சம்பவங்கள் நடக்கக்கூடிய திருப்பங்கள் இருக்கக்கூடிய யோக நாளாகவே இந்த நாள் கன்னிராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அமைந்திருக்கிறது. குறிப்பாக கட்டிடம் சார்ந்த, நிலம் சார்ந்த, பூமி சார்ந்த, விவசாயம் சார்ந்த தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்கள், உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்கள், அதாவது ஒரு பொருளை ப்ரொடக்ஷன் பண்றவங்க எல்லாருக்குமே மார்க்கெட்டிங் பண்ணக்கூடிய சில விஷயங்கள்லாம் இன்றைக்கு கை வந்து நீங்களே உற்பத்தியாளர், நீங்களே விற்பனைதாரர் என்பது போன்ற நல் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய அத்தனை அமைப்புகளும் கன்னிராசிக்காரர்களுக்கு நல்லா இருக்கு. கன்னிராசிக்கார வியாபாரிகளுக்கு ஒரு பெரிய போட்டிகள் ஒழியக்கூடிய தன்மை, நீங்களே ராஜா நீங்களே மந்திரின்ற மாதிரி எதிர்ப்பாளர் இருந்தால் தானே ஒரு நிலையில விலையை குறைச்சி வைக்கணும், நம்ம தான் இந்த பகுதியில் ராஜா என்பது மாதிரியான லாபங்கள் வரக்கூடிய நல்ல நாள் கன்னிராசிக்காரர்கள் அனைவருக்குமே இன்றைக்கு.
துலாம் ராசிக்காரர்களுக்கு எல்லாம் தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய ஒரு யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அதிலும் குறிப்பாக இரும்பு சார்ந்த தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்கள், ஆட்டோமொபைல் பண்றவங்க, கார், டாக்ஸி வாகனங்கள் சம்பந்தப்பட்டவர்கள், பழைய இரும்பு ஸ்கிராப்னு சொல்றோம் இல்லையா, பழைய வீணாய் போன பொருட்களிலிருந்து குப்பைகளிலிருந்து ஏதேனும் ஒரு பொருள் தயாரிக்கக்கூடியவர்கள், ஸ்கிராப் என்று சொல்லப்படக்கூடிய கைவிடப்பட்ட தூக்கி வீசப்பட்ட பொருட்களின் மூலமான ஆதாய அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்கள் அனைவருக்குமே இன்றைக்கு நல்ல மாற்றங்கள், வியாபாரம் நல்லா இருக்கக்கூடிய தன்மை, தொழிலுக்கான நல்ல ஆர்டர்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அரசாங்கத்திடமிருந்து அனுமதிகள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற அத்தனை துலாம் ராசிக்காரர்களுக்கும் அரசு அதிகாரிகள் அல்லது அரசாங்கமே சாதகமாக சில விஷயங்களை செய்து கொடுக்கக்கூடிய தன்மை, ஒரு நிபந்தனைகளுக்கு உட்பட்டு விதிகளுக்கு உட்பட்டு நல்லவைகள் நடக்கக்கூடிய, லைசன்ஸ் கிடைக்கக்கூடிய, கான்ட்ராக்ட் எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்களுக்கு அந்த கான்ட்ராக்ட் அடுத்த வாரத்திலே கிடைக்கக்கூடிய அத்தனை அமைப்புகளும் உருவாகக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. மாநகராட்சி உள்ளாட்சி பிரதிநிதிகள், ஊராட்சி பேரூராட்சி பிரதிநிதிகள் அனைவருக்குமே பொதுமக்கள்கிட்ட இருந்து நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய தன்மையும் பேரெடுக்கக்கூடிய தன்மையும், என்ன இருந்தாலும் நம்முடைய கவுன்சிலர், என்ன இருந்தாலும் நம்முடைய பிரதிநிதி என்பது போன்ற அமைப்புகளில் பொதுமக்களுக்கும் அந்த பிரதிநிதிகளுக்கும் இணக்கமான உறவுகள் வரக்கூடிய ஒரு சிறப்பான நல்ல நாளாக அமைந்திருக்கிறது துலாம் ராசிக்கார ஆண் பெண் இருபாலாருக்கும் இன்றைக்கு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய யோக நாள் இன்னைக்கு. வீடு வாகனம் சார்ந்த விஷயங்கள் இன்றைக்கு நல்லது நடக்கும். ரொம்ப நாளாக வீடு வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுடைய வீட்டு கனவு பலிக்கக்கூடிய தன்மை, வாகன மாற்றம் நடக்கக்கூடிய அமைப்பு, ஒரு சிறிய வீடாவது கட்டிடணும், தனி வீடு கட்டணும். நகரத்துக்குள்ளே இன்னைக்கு கட்ட முடியாது. இன்னைக்கு வீடு நில அமைப்பு ரொம்ப பல மடங்கு எங்கேயோ போயிடுச்சு. கொஞ்சம் அவுட்டரில் சுபர்மன்னு சொல்லப்படக்கூடிய புறநகர் பகுதியிலேயாவது ஒரு வீடு வாங்கணும், நிலம் வாங்கி வீடு கட்ட வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இருப்பவர்களுக்கு வீடு கட்டுவதற்கான ஆரம்ப அமைப்புகள், அதற்கான ஆதரவுகள், பண உதவிகள் போன்றவைகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். மாமன் மச்சான் உறவுகள் இன்றைக்கு நல்லா இருக்குங்க விருச்சிகராசிக்காரங்க எல்லாருக்குமே. அதாவது தம்பி உடையான் படைக்கஞ்சான் என்கின்ற ஒரே அமைப்பை போலவே மலையேற போனாலும் மச்சான் தயவு வேணும்னு சில பேர் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி மனைவியுடன் பிறந்த அண்ணன் தம்பிகள் இன்றைக்கு விருச்சிகராசிக்காரர்களுக்கு கை கொடுக்கக்கூடிய நல்ல நாளாகவும், மாமனார் வீட்டில் ஏதாவது ஒரு உதவிகள் நல்ல விதமாக கிடைக்கக்கூடியது. பெண்ணை நன்றாக வைத்திருக்கின்ற ஒரு மருமகனை தன்னுடைய மருமகனாக கருதாமல் மகனாக கருதக்கூடிய பண்பு தமிழ்நாட்டில் உண்டு அப்படிங்கிறதுனால நல்ல மருமகனாக இருக்கக்கூடியவருக்கு இன்றைக்கு புகுந்த வீட்டில், அதாவது அவருடைய மனைவியின் வீட்டில் வந்து நல்ல விதமான ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது. பெரிய கஷ்டங்கள் எதுவும் இல்லாமல் ஒரு சுமூகமாக போகக்கூடிய நாளாகவே அமைந்திருக்கிறது விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு உறவுகளும் நட்புகளும் கை கொடுக்கக்கூடிய நல்ல நாள். உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம் என்கின்ற ஒரு பழைய வாசகம் இருக்கு இல்லையா, அது அப்படியே இன்றைக்கு குடும்ப உறவுகளில் தனுசு ராசிக்காரர்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் இருக்கு.
ஒரு அண்ணன் தம்பிகள் தோள் கொடுக்கக்கூடிய தன்மை. குடும்பத்தில் என்ன இருந்தாலும் நீரடித்து நீர் விலகாது என்கின்ற அமைப்பில் என்னுடைய அண்ணன், என்னுடைய தம்பி, அம்மா அப்பா போன்ற அமைப்புகள், ரத்த சம்பந்தம் என்ற உறவுகள் எல்லாமே இன்னைக்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய மனம் போல நடந்து கொள்ளக்கூடிய, உங்களுக்கு ஒன்று என்றால் அதை நான் விட்டுவிட மாட்டேன் என்பதை உங்களுக்கே உணர்த்தக்கூடிய ஒரு நல்ல யோக நாளாக இந்த நாள் தனுசு ராசிக்காரங்க எல்லாருக்குமே அமையும். மூன்றாம் இடத்துல சனி இருக்கிறார். முயற்சிகள் பலிக்கக்கூடிய தன்மை, புகழ் வரக்கூடிய தன்மை, கீர்த்திகள் வரக்கூடிய தன்மை. அலுவலகத்தில் கூட எவ்வளவு நாள் எங்கப்பா ஆபீஸில் இந்த மாதிரி வந்து வேலை செய்யறதை இவ்வளவு நாள் எங்கே ஒழிச்சு வச்சிருந்த, இவ்வளவு திறமைகள் உனக்குள்ள இருக்கேப்பா, இது ஏன் இவ்வளவு நாளாக வெளிப்படுத்தலை, ஏன் இந்த மாதிரிலாம் ஒன்று அமைப்பு இருக்குன்னு சொன்னால் உன்னை இந்த செக்ஷன் மாற்றிருப்போம், இந்த இடத்துல ஒரு ப்ரொமோஷன் கொடுத்துருப்போம், அல்லது இந்த இடத்துல உன்னை போட்டிருப்போம், நீயே பொறுப்பான ஆளாக உன்னை போட்டிருக்கலாமே. இந்த மாதிரியாக மேலிட அமைப்புகளில் உங்களை விட அனுபவமாக இருக்கக்கூடிய, உங்களை விட வயது பதவியில் மூத்தவர்களுடைய கண் பார்வை, நல்ல கடைக்கண் பார்வை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோக நாளாகவே அமைந்திருக்கிறது தனுசு ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு குடும்பம் அமையக்கூடிய நல்ல நாள். ஆணுக்கு பெண்ணையும் பெண்ணுக்கு ஆணையும் அறிமுகப்படுத்தக்கூடிய ஒரு அருமையான ஒரு நாளாக இந்த நாள். காதல் தோல்வியிலிருந்து மீண்டு வரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். கடந்த 2022-23 ஆண்டு ஆண் பெண்ணுடைய மன அழுத்தங்களால் இருந்தவர்கள், பெண்ணுக்கு ஆணால் மன அழுத்தம், ஒரு காதல் தோல்வி, இப்படிலாம் நம்ப வச்சு ஏமாத்திட்டாங்களே. ஆணுக்கு பெண்ணால் மன அழுத்தம், நான் இந்த பெண்ணிற்கு இத்தனை இத்தனை அமைப்புகளை செய்தேன், இந்த பெண்ணை உயிராக நினைத்திருந்தேன், ஆனால் இவர் இப்படி வந்து என்னுடைய அமைப்பை விட குடும்ப அமைப்பு தான் முக்கியம் அப்படின்ற மாதிரி என்னை விட இன்னொன்று முக்கியம் என்று போய்விட்டாரே என்பது போன்ற காதல் அனுபவங்களால் கடந்த ஒரு மன அழுத்தத்தை அமைந்து கொண்டிருந்த அத்தனை மகர ராசிக்கார இளைய பருவத்தினருக்கும் இப்போது இன்னொரு வாழ்க்கை அடையாளம் காட்டப்படுகின்ற குடும்ப அமைப்புகள் உருவாகக்கூடிய ஒரு சிறப்பான நாளாகவே இந்த நாள் அமைந்திருக்கிறது. மகர ராசிக்காரர்களுக்கு எல்லா துன்பங்களும் 100% அல்ல 150% விலகிடுச்சுன்றதான் உண்மை. பிறந்த ஜாதக அமைப்பிற்கு ஏற்றாற் போல ஒரு சில நிலையில் ஒரு 2-3% பேர் இன்னும் கொஞ்சம் அப்படி லேசாக வழி தெரியட்டும், இன்னும் கொஞ்சம் முழுமையாக நல்லது நடக்கட்டும் என்பது போன்ற எண்ணங்களில் நீங்கள் இருந்தாலும் கூட இன்னும் ஒரு 15 ஆண்டு காலத்திற்கு மகர ராசிக்காரர்களுக்கு எந்த சோதனைகளும் இல்லை. நீங்கள் நன்றாக இருப்பீர்கள். தொழிலில் அந்த கடந்த கால கஷ்டங்கள் வந்துடாது, உடம்புல இந்த அளவுக்கு ஆரோக்கிய பிரச்சனைகள் வந்துடாது, குடும்பத்திலையும் பிரச்சனை வந்துடாது என்பதை மனம் முழுக்க உணரக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது இன்று. கும்பராசிக்காரர்களுக்கு குழப்பங்கள் தீரக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. படிப்படியாக சில விஷயங்களை நல்லது நடக்கும்ன்றதை மனசு உணர ஆரம்பிக்கும். பரவாயில்ல, இவ்வளவு பெரிய கஷ்டத்தை தாங்கக்கூடிய அளவுக்கு நமக்கு தைரியம் இருக்குன்ற மாதிரி ஒரு நிலையில மனசு கொஞ்சம் சந்தோஷமாவே இருக்கும். எவ்வளவுதான் அடி வாங்கினாலும் ஒரு நேரத்தில் முதுகு மரத்து போயிடும்னு சொல்லுவாங்கல்ல, ரொம்ப அடி வாங்கினாலும் உடம்பெல்லாம் மரத்து போயிடும். ஒன்று ரெண்டு அடி வாங்கினா தானே நமக்கு உடம்புல வலி தெரியும். நம்ம வாங்கின அடி ரொம்ப பெரிய அடியாக இருக்கே. இந்த மாதிரியாக இருக்கக்கூடியவர்களுக்கு கூட கிடைத்த அடிகளிலிருந்து அனுபவங்கள், நல்ல விதமான அனுபவங்கள் கிடைச்சிருக்கின்றன. கொஞ்சம் இடத்துல அந்த இடத்துல பணம் இழந்திருந்தாலும் பரவாயில்ல, அதில் ஒரு நல்ல அனுபவம் கிடைச்சது. இவர் நமக்கு துரோகம் பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, இதன் மூலமாக இப்படிப்பட்ட துரோகம் வாழ்க்கையில நடக்கும் என்பதை தெரிந்து கொண்டோம். சொந்தக்காரர்கள் என்பது எப்படின்னு தெரிஞ்சு கொண்டோம். ஸோ ஒரு உறவு என்பது எப்படின்னு தெரிஞ்சுக்கிச்சு. பணம் என்பது எப்படி கஷ்டம் சம்பாதிக்கிறது, செலவு பண்ணுறது ரொம்ப ஈஸிங்க, ஒரு நிமிஷத்தில் எல்லாத்தையும் செலவு பண்ணிடலாம். ஆனால் 1 கோடி ரூபாய் சம்பாதிப்பதற்கு எத்தனை ஆண்டுகளாகும், வருஷம் முழுக்க வாழ்க்கை முழுக்க சம்பாதிச்சாலும் அது பார்க்க முடியாத ஒரு தொகையாக இருக்கிறதே. இந்த மாதிரியான நல்ல சில பல அனுபவங்கள் இருக்கக்கூடிய ஒரு யோக நாளாக, கடந்த காலத்தை பற்றி அப்படியே அசை போட்டு கொண்டிருப்பதாக. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா லட்சுமியாகப்பட்ட பசுமாடை பார்த்தீங்கன்னா அப்படியே அசை போட்டு கொண்டே படுத்துக்கொண்டே அப்படியே உணவை அசை போட்டு கொண்டே இருக்கும். அது மாதிரியாக கடந்த ஒரு வருடமாக நடந்து வந்து கொண்டிருக்கின்ற சம்பவங்களை அப்படியே அசை போட்டு கொண்டு அதிலிருந்து நல்லவைகளை எடுத்துக்கொள்ளக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது கும்பராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு இன்பச் சுமையாக தாங்க முடியாத ஒரு செலவுகள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். என்னங்கய்யா அந்த அளவுக்கு தாறுமாறாக செலவு வைக்குது, வரவைத்தான் காணோம், வருது ஆனால் அப்படியே ஃபுல்லாக செலவாகி போயிடுது அப்படின்ற அமைப்பு இப்போதைக்கு உண்டு. இது கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஒன்றரை வருஷமாகவே நடந்துகிட்டு இருக்கு. காசெல்லாம் வருதுங்க, ஆனால் சேர்த்து வைக்கத்தானே முடியல என்பது மாதிரியான அமைப்புகள் இப்போது வரும். ஆயினும் இன்றைக்கு மாலை 4 மணிக்கு பிறகு மாற இருக்கின்ற சில கிரக நிலைமைகளின் மூலமாக ஏதாவது ஒரு நிலையில் எதிர்காலத்திற்கு இது தேவை என்பதை ஒரு மனசு உணரக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிலருக்கு இன்றைக்கு வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற அமைப்புகளோடு தொடர்புகள் ஏற்படும். மேற்கு திசை நாடுகளுக்கு செல்லக்கூடிய அமைப்புகள், ஆப்பிரிக்கா, ஐரோப்பியா போன்ற அமைப்புகள், தென்னாப்பிரிக்கா போன்ற நாடுகளோடு தொடர்புகளை வைத்திருப்பவர்களுக்கு அங்கிருந்து வரக்கூடிய பணம், நல்ல தகவல்கள் போன்ற அமைப்புகள், குறிப்பாக மேற்கு நாடுகளோடு போக வேண்டும், கல்வி கற்க வேண்டும், அங்கேயே செட்டில் ஆகணும், அங்கே வேலை செய்யணும், தொழில் செய்யணும், வியாபாரம் பண்ணணுன்ற எண்ணத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை. இந்தியாவிலிருந்து இலங்கையிலிருந்து மேற்கே எடுக்கக்கூடியவர்களுக்கு அங்கேயே குடியுரிமை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், அதற்கான ஒரு அப்ளிகேஷனை நீங்கள் போடக்கூடிய அமைப்பு, இவர் இவர் இப்படிப்பட்ட அமைப்புகளில் சில கைட்னஸ் செய்யக்கூடிய அமைப்பு, நீங்கள் இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்க என்கின்ற மாதிரி உங்களுக்கு சில வழிகாட்டுதல்கள் இருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் மீனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அமைந்திருக்கிறது. இளைஞர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு இனிய அறிமுகங்கள் ஏற்படும், அதன் மூலமாக சந்தோஷங்கள் ஏற்படக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து மீனராசிக்கான குருப்பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். கடந்த சில நாட்களாக மேஷம் முதல் கும்பம் வரைக்கும் 11 ராசிகளுக்கான குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்ன்றதை பார்த்துட்ட நிலையில இன்றைக்கு நிறைவு ராசி, இறுதி ராசியான மீனராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்ன்றதை பார்த்துடலாம். எப்பவுமே 12வது ராசி கடைசியாக தான் நீங்கள் வருவீங்க. எல்லாத்துலேயும் ஒரு கடைசியாக இருந்தால் கூட வாழ்க்கையில் முதலாளாக இருக்கக்கூடியவர்கள் மீனராசிக்காரர்கள். குருவின் ராசியாகிய இந்த மீனராசி இயற்கையின் அமைப்பின்படி, விதி அமைப்பின்படி 12வது ராசியாக இருந்தாலும் கூட நீங்கள் துடிதுடிப்பானவர்கள், எதிலும் முதலில் இருக்க பிரியப்படக்கூடிய, அதை சாதிக்கக்கூடியவர்களாக இருப்பீர்கள். சில நிலைகளில் தலைகீழ் மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இந்த குரு பெயர்ச்சி அமைந்திருக்கிறது. ஒரு நிலையில பார்த்தீங்கன்னா கோச்சார அமைப்புல சனி என்கின்ற 2.5 வருடம் ஒரு ராசியை ஆக்கிரமிக்கக்கூடியவருடைய பலன் தான் அதிகமாக இருக்கும். அதனை அடுத்து தான் ஒரு வருஷம் மட்டும் இயங்கக்கூடிய இந்த குரு பெயர்ச்சியாக இருக்கும். இந்த அமைப்பு போன வருஷம் முழுக்க 2ஆம் இடத்துல இருந்தாருங்க. கொஞ்சம் காசு பணத்தை கொஞ்சம் கொடுத்தார். ஏதோ ஒரு 10 ரூபாயை கண்ணில் பார்த்தேன், ஆனால் அதை சேர்த்து தான் வைக்க முடியல. அப்படி ஒன்றும் பெரிய கஷ்டத்தை கொடுத்துடலை கிரகங்கள். குரு பெயர்ச்சி கூட போன வருஷம் சுமாராக தான் இருந்தது என்கின்ற மாதிரியாக இருந்தவர்களுக்கு இப்போது 3ஆம் இடத்துல வரப்போகுது.
அடுத்த வருஷம் 4ஆம் இடத்துல வரப்போகுது. 3, 4 இந்த ரெண்டு இடத்துலையுமே குருப்பெயர்ச்சி அப்படி ஒன்றும் கிணத்துல போட்ட கல்லு மாதிரி இருக்கும், பெரிய இதை செஞ்சிடாது. ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் தான் அவர். குரு பகவான் உங்களுடைய ராசிநாதன். தனுசு மீனம் ஆகிய இரண்டு ராசிக்காரர்களுக்கும் குருவே அதிபதி. ஆகவே அப்படி ஒன்றும் பெரிய நம்ம சொந்தக்காரங்க நமக்கு நம்ம அப்பா அம்மா நமக்கு கஷ்டத்தை கொடுக்க மாட்டாங்க இல்லையா? அது மாதிரி தனுசு ராசிக்காரர்களுக்கு பெரிய தொல்லைகளையும் மீனராசிக்காரர்களுக்கு பெரிய தொல்லைகளையும் குரு பெயர்ச்சி கொடுக்காது. அதில் மீனராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இப்போது 3ஆம் இடத்துல வந்திருப்பதனால முயற்சி சார்ந்த அமைப்புகளில் கடுமையான முயற்சிகள் தேவைப்படக்கூடிய ஒரு அமைப்புகளை கொடுப்பாரு. அதை விட மிக மிக முக்கியமான ஒன்று, அடுத்த வருஷம் உங்களுக்கு ஜென்மச்சனி ஆரம்பிக்க போகுது. அடுத்த ஏப்ரல் மாதத்தில் இன்னும் ஒரு 11 மாதம் 10 மாதத்தில் ஜென்மச்சனி ஆரம்பிக்கும் போது சில பல அமைப்புகளில் தடைகள் வரும் என்பது ஒரு உறுதி. 90% மீனராசிக்காரர்களுக்கு இந்த ஜென்மச்சனி அமைப்பு ஒரு 30 வயதுகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு தாக்கத்தை கொடுக்கும். ஆகவே இப்போது குருப்பெயர்ச்சி ஏதாவது ஒரு ஆசை அமைப்புகளை தூண்டக்கூடிய அமைப்பு. இந்த தொழிலை பண்ணலாம், அந்த தொழிலை பண்ணலாம், இப்போ இருக்கிற வேலையை விட்டுறலாம், இந்த வேலையை விட்டுட்டு வியாபாரத்தை பண்ணலாம், அல்லது மாமன் கூட சேர்ந்து பண்ணலாம், மச்சான் கூட சேர்ந்து பண்ணலாம், அண்ணன் தம்பிகளாக இப்படி செய்யலாம்ன்றது மாதிரியான ஒரு ஆசை வார்த்தை தூண்டில் போடப்படுகின்ற சில விஷயங்களை இப்போது செய்யும். அதில் மட்டும் மயங்கிடக்கூடாது. இந்த குருப்பெயர்ச்சி தந்த சொல்லக்கூடிய ஒரு பெரிய அமைப்பு என்ன? இருப்பதை விட்டு விட்டு பறப்பதை பிடிப்பதற்கு ஆசைப்படாதீர்கள். அடுத்த வருஷம் சில நிலைகளில் கொஞ்சம் செட்பேக் என்று சொல்லப்படக்கூடிய ஜென்மச்சனியின் ஆதிக்கம் கண்டிப்பாக மீனராசிக்காரர்களுக்கு உணரப்படும். இதுவரைக்கும் மீனராசிக்காரர்கள் ஏழரை சனியின் அமைப்புகளை உணரவே இல்லை என்பதுதான் உண்மை. ஏன்னா 12ஆம் இடத்துல அப்படி ஒன்றும் பெரிய அளவில் சனி பகவான் பாதிக்க மாட்டார். ஆனால் ஜன்மச்சனியாக வரும்பொழுது அந்த 2.5 வருஷ காலத்திற்கு கொஞ்சம் கடுமையான பலன்களை சொல்லி செய்வார். ஐயா என்னங்கய்யா குருப்பெயர்ச்சி பலன்களை சொல்ல போனால் நீங்கள் சனிப்பெயர்ச்சி பலன்களை சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால், இந்த குருப்பெயர்ச்சி அடுத்த வருடம் சனி மாற்றம் நடக்கக்கூடிய ஜன்மச்சனியின் ஆதிக்கத்தில் நீங்கள் ஆழ்மையாக சில விஷயங்களை செய்யக்கூடிய, தவறுகளை செய்யக்கூடிய ஒரு நிலையில பணப்புழக்கம் கம்மியாகக்கூடிய, பொருளாதார பின்னடைவு ஏற்படக்கூடிய சில விஷயங்களை இந்த குரு பெயர்ச்சி அடி போட்டு செய்யும். அதுதான் உண்மை. ஜோதிடம் என்பது இப்போது நடக்கிறதையும் அடுத்த வருஷம் நடக்கிறதையும் சேர்த்து சொல்றது. ஆக கொஞ்சம் முன்னெச்சரிக்கையான காலகட்டமாக இந்த குரு பெயர்ச்சி இருக்கும். எதுலேயும் அவசரப்படாதீங்க. கூட்டு தொழில் மாதிரி ஒன்று சேர்ந்து கிருந்து செய்கிறன்ற மாதிரியான புதிய ஆரம்பங்கள் வேண்டாம். பணம் இல்லாமல் வெறும் அறிவை மட்டும் உபயோகம் வச்சு, அறிவை முதலீடாக வச்சு செய்யக்கூடிய தொழில்களில் வேணால் மாற்றிக்கலாம். மற்றபடி எதுலேயும் அகலக்கால் வச்சிடாம அவர் சொன்னார் இவர் சொன்னார்னா அவரை நம்புறேன் இவரை நம்புறேன்ற மாதிரி. ஏன்னா நீங்கள் ரொம்ப நம்பக்கூடியவர்கள் ஆள்கள், எல்லாத்தையும் ஒரு நிலையில் எல்லாத்தையும் நம்பிக்கிட்டு இருக்கிற ஆளுங்க. அதனால வந்து சில நேரங்களில் உங்களுக்கு இழிச்சவா பட்டமே கிடைச்சிரும், இவனை நல்லா ஏமாத்திடலாம்பான்ற மாதிரி. அந்த அளவுக்கு அளவுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய நல்லவர்களாக இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்கள் அனைவருக்குமே அடுத்த வருஷம் ஜென்மச்சனி ஆரம்பிக்க போவதால் அப்போது சில பொருளாதார பின்னடைவுகள் ஏற்படக்கூடிய சில அடிப்படை விஷயங்களை இப்போதைய குரு பெயர்ச்சி செய்யும் என்பதால் எதிலும் சற்று அகலக்கால் வைத்து விடாக்க தேவையில்லாத நல்லதொரு குரு பெயர்ச்சியாகவே அமைந்திருக்கிறது இப்போது மீனராசிக்காரர்கள் எல்லோருக்கும். இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் மீன ராசிக்காரர்களுக்கான குருப்பெயர்ச்சி பலன்களையும் பார்த்தோம். மீண்டும் அடுத்த ராசி பலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.